இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான வருமான வரி தாக்கல் செய்யும் கால அவகாசம் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் நிறைவு பெறுகிறது. இதுகுறித்து ஆடிட்டர் சத்யானந்த சுப்பிரமணியனுடன் நமது செய்தியாளர் சுடலைக்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதி ஆண்டுக்கான வருமான வரி தாக்கல் செய்யக்கூடிய நேரமானது காலமானது வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதியோடு நிறைவு செய்ய இருக்கிறது. இந்த நிலையில் திருநெல்வேலி மாநகர் பகுதியில் தான் பார்க்கலாம், வைரவன் ஆடிட்டர் அக்கௌண்ட் ஆபீஸ் அலுவலகத்தில் தற்பொழுது இன்று காலை முதல் தொடர்ச்சியாக பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய வரி செலுத்துவோரின் எண்ணிக்கை என்பது தொடர்ச்சியாக அதிகரித்து காணப்படுகிறது. ஏனென்றால் முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் இதற்கான தேதி நிறைவடைய இந்த சூழலில் அதிகம் பேர் வந்து தங்களுடைய வருமான வரி தாக்கல் செய்வதற்காக இங்கு வருகை தந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த பட்ஜெட்டிலும் சரி, தற்பொழுது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு என்றால் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஜூலை கடந்த ஆண்டு ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி வரி செலுத்தக்கூடிய எண்ணிக்கையானது நான்கு கோடியே தட்டு நிலையில் இந்த இன்று இருபத்தி ஐந்தாம் தேதி அதை முறியடிக்கப்பட்டு நான்கு கோடிக்கும் மேலாக வந்து வருமான வரி தாக்கல் செய்யக்கூடிய எண்ணிக்கை அதிகரித்து காணப்பட்டிருக்கிறது. சார் வணக்கம். கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்றாம் தேதியோடு வந்து முடிவடைய இருக்கிறது இந்த வருமான வரி தாக்கல். புதிய அதாவது புதிய வருமான வரி திட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு சதவீதம் பேர் வந்து செய்ததாக சொல்றாங்க. புதிய வருமான வரி திட்டத்துக்கும் பழைய வருமான திட்டத்துக்கும் என்ன டிஃபரண்ட்?
புதிய வருமான வரி, அதாவது நியூ ரிஜிம் ஓல்டு ரிஜிம்னு சொல்கிறாங்க. புது புது ரிஜிம்னு என்ன சொல்கிறாங்கன்னா, சேவிங்ஸ் எல்லாம் டிஸ்கரேஜ் பண்ணுறாங்க. ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் மட்டும் கொடுத்துட்டு சேவிங்ஸை வந்து டிஸ்கரேஜ் பண்ணுறாங்க. சேவிங்ஸை சேவிங்ஸை டிஸ்கரேஜ் பண்ணிவிட்டு ஒரு லெஸர் ரேட்டு அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சுன்னு ஒரு ரேட்டை கொடுக்குறாங்க. ஓல்டு ரிஜிமில் வந்து ஸ்டாண்டர்ட் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் கூட இன்ட்ரெஸ்ட் ஆன் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி அந்த மாதிரி டிடக்ஷன்ஸு அந்த மாதிரி எலிஜிபிள்லாம் கொடுக்குறாங்க. அது மாதிரி ஹேண்டிகேப் டிபெண்டன்ஸு மெடிக்ளைமு இதெல்லாம் கொடுக்குறாங்க. பெரிய வித்தியாசமே இல்லை. நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா பெரிய வித்தியாசமே கிடையாது. இது வந்து இன்டைரக்டாக ஒரு வரி கட்டுறவனை வந்து புது ரிஜிமுக்கு தள்ளுற மாதிரியான ஒரு முயற்சி தான். மொத்தத்தில் சொல்ல போனால் இதை வந்து சேவிங்ஸை டிஸ்கரேஜ் பண்ணி டேக்ஸை எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வர்ற மாதிரியான முயற்சி தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் கூட இருபத்தஞ்சு முடிஞ்சதில் இந்த ஸ்டாண்டர்ட் டெக்ஷன் ஒரு சின்ன பொறியை வச்சு காமிச்சு ஐம்பதாயிரத்து எழுபத்தாயிரம் காமிச்சு புது ரிஜிமில் சின்ன சின்ன மாற்றம் பண்ணி டேக்ஸை அதிகப்படுத்தியிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். இது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பொருளாதார இதில் பார்த்தீங்கன்னா பெரிய சலுகை அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு மக்களை வந்து ஒரு திசை திருப்பும் முயற்சின்னு தான் சொல்ல முடியும்.
இப்போ வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்றாம் தேதி நேரம் அரசுக்கு சனி ஞாயிறு விடுமுறை உண்டா? எவ்வளவு நாட்கள் பண்ணலாம்? கடைசி நேரத்தில் வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள்?
ஆமாம், இருபத்தி அதாவது ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து கடைசி தேதிங்கிறாங்க. ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வருமான வரி தாக்கல் பண்ணுறதுக்கு கடைசி தேதி. அதுக்கு பின் அதுக்கப்புறம் பண்ணாச்சுன்னா லேட் ஃபீ, இப்போ பெனால்ட்டின்னுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டேங்காங்க. லேட் ஃபீன்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபா, அஞ்சு லட்சத்துக்கு கீழே உள்ளவங்களுக்கு ஆயிரம் ரூபா, அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு ஐயாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு கல்லா கட்டுறதுலேயே தான் குறியாக இருக்காங்க கவர்மெண்ட்டு. அதனால் எந்த வித மக்களுக்கு வந்து எந்த பெனிஃபிட் எதுவுமே கிடையாது. அதுபோக ஒரு சாதாரண ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கரண்ட் கிடையாது, சர்வர் பிஸியாக இருக்குது, பேண்டு வித்த கூடலை, எந்த சலுகையும் எந்த உள்கட்டமைப்பும் இல்லாமல் மக்களை வரி கட்ட வைக்கிறதுல ரொம்ப வேகம் படுத்திக்கிட்டு இருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை யாருமே ஹைலைட் பண்ண மாட்டேங்காங்க. இதை விட முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷன்னா ஒரு மனுஷன் வந்து ஒரு நோட்டீஸை வந்து தெரியப்படுத்த, உனக்கு வந்து வரி வந்திருக்கு அப்படின்னு தெரியப்படுத்தணும்னா ஒரு நோட்டீஸ், ஃபிசிக்கலாக ஒரு நோட்டீஸ் கொடுப்பாங்க. இப்போ வந்து நமக்கு வந்து மேனுவல் நோட்டீஸ் முன்னால் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. மக்களுக்கு நமக்கு என்ன நோட்டீஸ் வந்திருக்குன்னு இன்கம் டேக்ஸில் போய் ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. இப்போ மெயிலுன்னு ஒரு கான்செப்ட் வந்துட்டு மெயிலில் என்ன நோட்டீஸ் வருது, மெயிலில் உள்ள நோட்டீஸை பார்த்துட்டு நம்ம அதை தெரிஞ்சு பதில் கொடுக்கணும். அந்த அளவுக்கு நம்மகிட்ட கல்வி அறிவு கிடையாது. இந்தியாவில் முதல்ல கல்வி அறிவை கொடுத்துட்டு தான் இந்த மாதிரியான டெக்னாலஜியெல்லாம் பூத்தணும். அதெல்லாம் இல்லாமல் மெயிலு மெயிலை பார்த்துட்டு உடனே நோட்டீஸு, நோட்டீஸை பார்த்த உடனே டிமாண்டு, டிமாண்டை பார்த்த உடனே ரெக்கவரி, இப்படின்னு அடுத்தடுத்து அடுத்த அடுத்த கட்டங்களுக்கு போகிறதுனால மக்கள் இது ஒரு வரி தீவிரவாதம்னே சொல்லலாம். இதை டேக்ஸ் டெரரிசம்னு சொல்லலாம். இப்போ இந்தியா மாதிரி கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா பொது கழிவறையில் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் அப்படின்னு போட்டுட்டு ரெண்டு படத்தை போட்டு காமிச்சிருப்பான், ஆண் பெண். இதுதான் இந்தியாவுடைய கல்வி நிலைமை, இந்தியாவுடைய ஸ்டேட்டஸ், உண்மையான ஸ்டேட்டஸ். இதை பார்த்துக்கிட்டு டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்னு கட்டுறது சுத்த முட்டாள்தனம்.
நிச்சயமாக, அதாவது முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் இந்த கால அவகாசம் நிறைவு பெற உள்ள நிலையில் இந்த வரி அலுவலகங்களில் வந்து அனைவரும் தங்களுடைய வரிகளை செலுத்துவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். கடைசி நேர அபராத கட்டணத்தை தவிர்ப்பதற்கு முன்கூட்டியே அவர்கள் அனைவரும் வந்து தங்களுடைய வருமான வரியை தாக்கல் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஒளிப்பதிவாளர் வள்ளிநாயகத்துடன் M Sudalaikumar, news seven Tamil, Tirunelveli.